எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் குறள் 41 பார்க்க போகிறோம். ஐந்தாவது அதிகாரத்தில் குறள் அறியாமை உள்நின்று அழித்தே காணும் குறியாகி நீங்காத கோ என்றது குறள். அதுக்கு பொருள் என்ன சொல்லுதண்டா, உயிர் பக்குவமுறாத நிலையில் இறைவன் அவ்வுயிரின் உள்ளாக மறைந்து நின்று அவ்வுயிர் அறியாதபடி அதன் அறிவை சிறிது சிறிதாக வளர்த்து வருவான். உயிர் பக்குவப்பட வேணும். எல்லாருமே இப்ப ஒவ்வொரு ஆன்மாக்கள் ஒவ்வொரு விதமாக இருக்கும். எல்லா ஆன்மாக்களும் ஒரே. அப்ப அங்க பக்குவப்படாத நிலையில உயிர் பக்குவப்படாத நிலையில இறைவன் அவ்வுயிரின் உள்ளாக உள் நின்று மறைந்து எங்களுக்குள்ளேயே மறைந்து நின்று உயிர் அறியாதபடி அதன் அறிவை சிறிது சிறிதாக வளர்த்து கொண்டு வருவான். அதை நான் எப்படி உங்களுக்கு புரிய வைக்கிறேன்னா, இப்ப ஒரு சின்ன பிள்ளை சைக்கிள் ஓடிக்க நாங்க பின்னுக்கு பிடிப்போம், சீட்டில பிடிக்க அவியல் உழக்குவினோம், அம்மாவோ அப்பாவோ பிடிக்கணும், எனக்கு ஒரு ஹெல்ப் இருக்குதுன்னு பிடிப்பினோம். நாங்க அவர் நல்லா ஓடுறோம்னு கையை விட்டு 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 பிடிப்போம். அப்ப பிறகு முழுவதுமா நாங்க விட்டேக்க அந்த பிள்ளைக்கு தெரியுமோ விட்டுட்டோம்ண்டு. இது ஒரு உதாரணம், பக்குவப்பட்ட ஆன்மாக்கு. அப்ப அந்த பிள்ளை அந்த பழகிக்கு தன்னால் ஓடக்கூடியதா இருக்குன்னு தெரிஞ்சிடும். அது போலதான் இருக்கும். அப்ப அவ்வுயிர் உண்மையை உணர்ந்து கொள்ளும் பக்குவம் எய்திய பொழுது அவ்விறைவனே கண்ணால் காணும் வடிவினை உடைய ஞானாசிரியனாய் தோன்றி வந்து அப்பக்குவ ஆன்மாவுக்கு திருவருளை தெளிய உணர்த்துவான். அப்ப பக்குவம் வந்த உடனே அந்த உயிருக்கு உண்மையை உணர்ந்து கொள்ளுதல்லோ, எது உண்மை எது பொய், எது நிலையானது எது நிலையற்றது என்ற தன்மை வரைக்கும் அந்த உயிருக்கு இறைவன் அந்த கண்ணால காண்ற மாதிரி ஞான ஆசிரியனா குருவாக ஆன்மாக்கு திருவருளை தெளிய வைப்பார். இப்ப நாங்கள் பிள்ளை நல்லா சைக்கிள் ஓடுதுன்னொன்னே கையை விட்டுட்டு கையை காட்டும் கையை தட்டும், ஓ அப்ப அப்ப பிள்ளைக்கு விளங்க தன்னால ஓடக்கூடியதா இருக்குதுன்ற மாதிரி தான் இது உதாரணத்துக்கு புரியறதுக்கு சொன்னது. இப்ப அதின் விளக்கத்தை பார்ப்போம். ஞானத்தை ஒருவர் பெற வேண்டுமாயின் அதற்குரிய பக்குவத்தை அவர் முதலில் பெற வேண்டும். அப்ப ஞானத்தை ஒருவர் பெற வேண்டும் என்றால் அதற்குரிய பக்குவம் இருக்க வேண்டும். பக்குவப்படாமல் அதை நாங்கள் ஞானத்தை உபதேசிக்க முடியாது. அதுதான் அவருக்கு முதல்ல பக்குவம் வேண்டும். பக்குவம் என்பது ஞானத்தை பெறுவதற்கு தகுந்த அறிவு நிலையாகும். அப்ப பக்குவம் என்றால் என்ன? ஞானத்தை பெற தகுந்த நிலை, அறிவு நிலை வேண்டும். எல்லாற்ற அறிவுக்கும் சொல்ல முடியாது. அப்ப அந்த பக்குவம் இருந்தா தானே வேண்டிய அறிவு நிலை சரியா இருந்தா தான் அதை நாங்க போய் சொல்லலாம். தகுந்த அறிவு வேண்டும். இல்லாட்டிக்கு விழலுக்கு இறைச்ச நீர் போல செவிடன் காதுல உசிறு சங்கண்டெல்லாம் சொல்லுவினோம், ஊதுற சங்கு கேளாதன்ற மாதிரி நாங்க சொன்னாலும் அவர்களுக்கு புரியாது. அப்ப அதுக்கு ஒரு உதாரணம் எடுத்து சொல்றார் இந்த ஆசிரியர். அதை அப்படியே வாசிக்கிறேன். 5 வயது குழந்தைக்கு திருக்குறளை சொல்லித்தர முடியாது. அதை வாங்கிக் கொள்வதற்கேற்ற அறிவுத்திறன், அதாவது பக்குவம் அக்குழந்தைக்கு அப்பொழுது இல்லை. அப்ப 5 வயசு குழந்தைக்கு திருக்குறளை சொல்லித்தரவும் முடியாது. அதை வேண்டி கிரகிக்கிற தன்மையும் அந்த குழந்தையின் அறிவுத்திறன் காணாது, பக்குவம் இல்லை. எப்ப அந்த 5 வயசுல எழுத்து கூட்டி படிக்கின்ற அளவுக்குத்தான் அதன் அறிவு நிலை உள்ளது. அப்ப எழுத்து கூட்டித்தான் அது படிக்கும் அதன் அறிவு நிலை. அதன் அறிவு நிலை படிப்படியாக வளர்ந்த பிற்பாடுதான் நுண்ணிய நூல்களை கற்க முடிகின்றது. அப்ப படிப்படியா அதை படிச்சு கொண்டு வரைக்க தான் நுண்ணிய நூல்களையும் கற்க முடிகிறது. அதுக்கு இன்னும் விளக்கம் சொல்லினாம், மாணாக்கர் ஒரே திருக்குறளைத்தான் கீழ் வகுப்பிலும் பயில்கின்றனர், இளங்கலை வகுப்பிலும் பயில்கின்றனர், முதுகலை வகுப்பிலும் பயில்கின்றனர். மேல்மேல் வகுப்புகளில் செல்ல செல்ல திருக்குறளின் பொருள் மேல்மேல் விளக்கம் அடைகிறது. அதனை நுணுகி உணர முடிகிறது. மாணாக்கரின் அறிவு நிலை படிப்படியாக நுணுகிச் செல்கிறது என்பதையே இது காட்டுகிறது. இந்த அறிவு நுணுக்கமே பக்குவம் எனப்படுகிறது. அப்ப எப்படி ஒரு திருக்குறளைத்தான் நாங்க மனனம் பாடிட்டு சொல்லுவோம், எழுத்து கூட்டி படிப்போம். பிறகு அதன் பொருளை ஒவ்வொரு வயசு வேற வேற படிப்போம். அப்போ ஓ லெவல்ல, ஏ லெவல்ல, பிஹெச்டிக்கு கூட திருக்குறளை எடுத்து ஆய்வு கட்டுரை ஆராய்ச்சி பண்ணி எத்தனையோ விஷயங்கள் திருக்குறள்ல சைவ சித்தாந்த கருத்து என்ன சொல்லுது, இறைவனை பற்றி என்ன சொல்லுதுன்னு நிறைய அறம்பொருள் இன்பம் வீடு எல்லாமே இருக்குத்தானே. அப்ப நுணுகி நுணுகி அதை ஆராய்ஞ்சு ஆராய்ஞ்சு பொருள் விளங்கி சொல்லினோம். ஆனா ஒரு குறள் தான் சின்ன வயசுல படிக்க ஒரு வித அறிவோட படிக்கணும். ஒவ்வொரு அறிவு வயசுக்கேற்ப அறிவுக்கேற்ப பக்குவ படிக்க அந்த திருக்குறளையே நாங்கள் இவ்வளத்துக்கு புரிஞ்சு கொள்றோம். நுணுகி நுணுகி அந்த இதென்று. அப்ப இங்க அறிவு நுணுக்கம்தான் பக்குவம் என்று சொல்லுகிறார் ஆசிரியர். உலகியல் கல்விக்கே தகுதி வேண்டுமானால் மெப்பொருளை உணர்த்தலாகிய ஞானத்தை பெறுவதற்கு எத்துணை பக்குவம் வேண்டும். அப்ப உலகியல் கல்வியை பெறுவதற்கே இவ்வளவு தகுதி வேணுமெண்டா, மெப்பொருளை அறிகிற ஞானத்தை பெறுவதற்கு, மெப்பொருளை உணர்த்தலாகிய ஞானத்தை பெறுவதற்கு எத்துணை பக்குவம் வேண்டும். எவ்வளவு பக்குவம் எங்களுக்கு ஞானத்தை அறிகிறேன்டா, அந்த பக்குவம் இருந்தா தான் நாங்கள் அதை அறிஞ்சு கொள்ளலாம், ஏற்றுக்கொள்ளலாம். உயிரின் அறிவை அறியாமையுட்படுத்தி மயங்கச் செய்வது ஆணவ மலம். அப்ப உயிரின் அறிவை அறியாமையுட்படுத்தி மயங்கச் செய்கிறது ஆணவ மலம்.
ஆணவ மலம் வன்மையாய் உள்ளவரையில் அது உயிரறிவை நுணுகிச் செல்ல விடாது. அப்ப ஆணவம் வன்மையா இருக்க மட்டும் உயிரறிவை நுணுகி செல்ல விடாமல் வச்சிருக்கும். அப்ப ஆணவ மலம் வன்மை, இடமை, மென்மை என்று பார்த்த நாங்கள் விஞ்ஞான கலர், சகலர், பிரளயாகலருக்கெல்லாம் எப்படி எப்படி இருக்குமென்று. அப்ப ஆணவ மலம் வன்மையா இருக்கேக்க உயிர் அணுவை நுணுகி இதண்டு செல்ல விடாது, அறியாமையம் இதண்டு கொண்டே இருக்கும் இந்த நேரம். பருப்பொருளாகிய உலகத்தையே நோக்கும்படி செய்யும். அப்ப உயிரறிவை நோக்க விடாமல் பருப்பொருளாகிய உலகத்தை தான், உலக இன்பங்களை, உலகத்தின் ஆசைகளைத்தான் அது எங்களை நோக்க செய்யும். இது ஆணவ மலம். அந்த ஆணவ மலம் தேய்ந்து தேய்ந்து வரும்போதுதான் உயிரறிவு படிப்படியே அறியாமையிலிருந்து விடுபடும். அப்ப அந்த ஆணவ மலம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா தேய வேணும். தேஞ்சு தேஞ்சு போகேக்கதான் எங்களுக்கு அந்த உயிர் அறிவு படிப்படியாக அறியாமையில இருந்து வரும், விடுபடும், அறியாமையிலிருந்து விடுபடும். அப்ப ஆணவ மலம் தேயாட்டிக்கு அங்க அது எடுத்துக்கொள்ள இயலாது. ஞான அறிவுக்கு, உலகியல் அறிவுக்கு இல்லை, ஞான அறிவுக்கு. இப்ப ஞானத்துக்கு கட்டாயம் அந்த ஆணவ மலம் தேய வேணும். அதிலிருந்து விடுபட விடுபட உயிரறிவு நுணுகி நுணுகி செல்லும். அப்ப இதுல இருந்து விடுபட, ஆணவ மலத்திலிருந்து விடுபட விடுபட அந்த உயிர் அறிவு நுணுகி நுணுகி நல்ல நுட்பமா ஆராய்ஞ்சு ஆராய்ஞ்சு போகும். நனி நுண் பொருளாகிய இறைவனை உணரும் செவ்வியை எய்தும். அந்நிலையில் உலகத்தை நோக்காது இறைவனது திருவருளை நோக்க தலைப்படும். அப்படி நடந்து கொண்டிருக்கேக்கதான் உலகத்தை நோக்காமல் இதெல்லாம் பொய், இதெல்லாம் நிலையற்றது, நிலையானது திருவருள் ஒன்றுதான் என்ற அந்த நோக்கம், அந்த ஞானம் தெளிவு வரைக்குள்ளதான் உலகியலை நோக்காமல் இறைவனது திருவருளை நோக்க தலைப்படும். இந்நிலையே சக்தினி பாதம் எனப்படும். அப்ப இந்த நிலைதான் சத்தினி பாதம் என்று சொல்லப்படுகிறது. இதுவே ஞானத்தை பெறுவதற்குரிய பக்குவ நிலை ஆகும். அப்ப இதுதான் ஞானத்தை பெறுவதற்குரிய பக்குவ நிலை ஆகும். இதுகாறும் உயிருக்குயிராய் மறைந்து நின்று செயற்பட்டு ஆணவ மலத்தை தேயும்படி செய்து உயிரறிவை வளர்த்து வந்த இறைவனே இப்பொழுது இவ்வுயிரின் பக்குவ நிலையை பார்த்தருளி அதற்கு மெய்யுணர்வை அளித்தற்கு ஞானாசிரியனாய் வெளிப்பட்டு வருவான் என்பது இச்செய்யுளில் கூறப்பட்டுள்ளது. அப்ப இவ்வளவு நேரமும் உயிருக்குயிரா இதுகாரம் இவ்வளவு காலமும் எங்களுக்கு உயிருக்குயிராக மறைஞ்சு நின்று செயற்பட்ட ஆணவ மலத்தை தேயும்படி, கொஞ்சம் கொஞ்சமா தேயும்படி செய்து உயிரின் அறிவை வளர்த்து வந்த இறைவன் தான் இப்ப என்ன செய்கிறார்? அந்த உயிருக்கு பக்குவ நிலை வந்துட்டுது. அந்த அவர் உள்ளுக்க இருந்து எல்லாத்தையுமே பார்க்கிறார், எங்களுக்கு தான் தெரியாது.
அவர் என்ன நடக்குதுன்றத பாக்குறார். அப்ப உயிருக்கு பக்குவ நிலைய பார்த்தருடையோ, இந்த உயிருக்கு ஆணவம் எல்லாம் தேய்ச்சி நல்லா போயிட்டு இப்ப இதுக்கு பக்குவம் வந்துட்டுது என்று பார்த்த உடனே மெய்யுணர்வை அளித்து ஞானாசிரியனாய் வெளிப்பட்டு வருவான். அப்ப ஞானாசிரியரை வெளிப்பட்டு எங்களுக்கு மெய்யுணர்வை அளிக்கிறதுக்காக வார. மெய்யுணர்வை யார் அளிக்கிறது? அளிப்பதற்காகத்தான் ஞானாசிரியராக இறைவன் வாரார். அந்த வேடம் பூண்டு, ஞானாசிரியர் வேடம் பூண்டு வாரது இறைவன். எதுக்காக? எங்களுக்கு மெய்யுணர்வை அளிக்கிறதுக்காக. ஏன்னா நாங்க பக்குவம் பத்துட்டு சொல்லுவோம், அந்த உயிருக்கு பக்குவம் வந்துட்டுதுண்டு அவருக்கு உள்ளுக்க இருந்து தெரியுது. எங்களோட தான் ஒன்றாகி உடனாகி வேறாகி நிற்கிறான் இறைவன். அப்ப உயிருக்குயிரா மறந்து நின்று செயற்பட்ட ஆணவ மலத்தை தேய பண்ணி எங்களுக்கு மெய்யுணர்வை அளிப்பதற்காக கொடுக்கறதுக்காக ஞானாசிரியரா வார. இப்ப நாங்க பக்குவப்பட்டேன்னா, இப்ப இன்னொரு உதாரணம் சொல்றேன். இப்ப மாம்பழம் பூத்து சின்ன பிஞ்சு பிடிச்சு காயா இருக்குது. ஆனா அது முத்தி வரைக்க தானே ஓகே இதுக்கு பக்குவம் வந்துட்டு தானே நாங்கள் அதை பிடுங்கி வைக்கலுக்க வைப்போம். இல்ல கிளிகள் பறவைகள் கொத்தாமல் அதை பாதுகாப்ப கடுதாசியோ ஏதோ எல்லாம் கட்டி கட்டி பாதுகாத்து அதை பக்குவப்பட்டு பிடுங்குவோம். என்ன அதுக்கு முதல் பிஞ்சா இருக்க ஒன்றும் கட்ட மாட்டோம், பிடுங்க மாட்டோம். ஏன்னா அது பக்குவப்படையில, அந்த முத்தையில. இங்க பக்குவம்ன்றது உயிருக்கு, அங்கே அந்த மாம்பழமும் மாதுளம்பழமும் அது முத்தையில பிஞ்சா இருக்குது. பிஞ்சா இருக்க எந்த இதுக்கும் நாங்க செய்ய மாட்டோம். கொஞ்சம் முத்தி வரைக்கும் அணில் கடிச்சு போடும், கிளிகள் பறவைகள் கொத்திவிடுமென்று அதை பாதுகாப்பாக இதண்ணுவோம். முத்தி வரைக்க தான் அதை பிடுங்கி வைக்கலுக்க மாம்பழம் எல்லாம் வைப்போம். அது போலதான் இங்கேயும் பக்குவப்படிக்க எங்களுக்கு வெளிப்படுகிறார் ஞானாசிரியர். இறைவன் வந்து ஞானாசிரியராக வெளியில வாரார். உயிரின் அறிவு பக்குவம் எய்தாத பொழுது சிவன் அதற்கு வினைக்கு ஈடானவற்றையே உணர்த்துவான். அப்ப உயிரின் அறிவு வந்து பக்குவம் எய்தாத பொழுது, பக்குவப்படாத பொழுது சிவன் என்ன செய்வார்? அந்த வினைக்கு ஈடான வெற்றியே உணர்த்துவான். எங்கண்ட வினைக்கு எதேதோ அதில நாங்கள் அழுந்தி அழுந்தி இதன்னு மட்டும் அதைத்தான் உணர்த்துவான் என்பதும், பக்குவம் எய்திய பொழுது தன்னையே உணர்த்தி நிற்பான் என்பதும் அறியத்தக்கதாகும். அப்ப பக்குவம் எய்தாத பொழுது வினிய ஈடான வினைக்கு, இந்த வினைக்கு இதுதான் ஈடு, ஈக்குவல், இதுக்கு இதைத்தான் இது உணர வேணும், அனுபவிக்க வேணும் என்று அதைத்தான் உணர்த்துவான். பக்குவம் எய்திய பொழுது தன்னையே உணர்த்தி நிற்பான் என்பதுதான் இந்த குறளின் கருத்து. இந்த குறளின் சொற்பொருளை சொல்றேன். அறியாமை, பக்குவம் வராத காலத்தில் சிறிதும் அறிய முடியாதபடி. அறியாமை என்றது பக்குவம் வராட்டிக்கு சிறிதும் அறியாதபடி, எதையுமே அறிய முடியாதபடி செய்வான். உள் நின்றண்டா உயிருக்குயிராய் உள்ளே மறைந்து நின்று.
அளித்ததே அறிவை வளர்த்து வந்த அப்பரம்பொருளே. பக்குவம் உற்ற இப்பொழுது காணும் குறியாகிய கண்ணால் காணத்தக்க வடிவுடன் தோன்றி வந்து, காணும் குறியாகியண்டா கண்ணால் காணத்தக்க வடிவுடன் தோன்றி வந்து, நீங்காத என்றா நீங்காமல் உடனாய் நின்று திருவருளை தெளிய உணர்த்துகிற கோவண்டா ஞானாசிரியனாகிய தலைவனாவான். அறியாமை உள்நின்று அளித்தே காணும் குறியாகி நீங்காத கோ. இதுதான் அந்த குறள். அதுண்ட சொற்பொருளும் பொருளும் இப்ப பார்த்திருக்கிறோம். அடுத்த குறளை நாங்கள் அடுத்த வகுப்புல பார்க்கலாம். இவ்வளவு நேரமும் பொறுமையாக இருந்து கேட்ட எல்லோருக்கும் நன்றி. இப்ப நாங்கள் கலந்துரையாடலுக்கு போகலாம்.